Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. VVD, 80 years of legacy in consumer goods.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
காதல் திருமணம் அப்படிங்கிறதே வந்து ஒரு வீட்டில் வந்து வடமேற்கு பாதிப்பு இருந்தால் தான் இங்கே லவ் மேரேஜே நடக்கும். வடமேற்கில் ஒரு பள்ளம் இருந்தோ அல்லது மேற்கும் தெற்கும் அதிக காலி இடம் இருந்தோ அந்த இடத்துல வந்து தென்மேற்கு பாதிக்கப்படும் பொழுது பிரிவு அப்படிங்கிறது உறுதியாயிரும். அந்த பிரிவு சாதாரணமாக பிரிவு வராது. பாசிட்டிவாக இருங்க. வீட்டை வந்து அதாவது மாப் பண்ணும்போது ஒயிட் செஸ்னட் மலர் மருந்து ப்ளஸ் வந்து சால்ட்டு போட்டு மாப் பண்ணி விடுங்க. பசங்க அடுத்த லெவல் வந்து எஜுகேஷனுக்கு போக முடியலையா, 1 கிலோ பச்சை பயிர் வாங்கி அந்த பச்சை பயிர் ஒரு பில்லோ மாதிரி தைச்சி அங்கே வந்து அந்த விரக்தியான மனிதர்கள் இருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து வடமேற்கு மேற்கு பகுதியில் கிணறு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இழப்புகளை கொடுத்துட்டே இருக்கும். வடமேற்கு பாதிக்கப்பட்டா அங்கே உள்ள குடும்ப உறுப்பினர்களோட மனசு எப்பவுமே ஒரு பயத்தோடையும் ஒரு விரக்தியோடையும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் தடைகள் தாமதங்களையும் ஏற்படுத்தும். ப்ளஸ் வந்து அடுத்தது வந்து தெற்கும் மேற்கும் பாதிக்கப்பட்டதுனால மஸ்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்குது. இந்த மலர் மருந்து வந்து ஒரு 200 ml ஒரு பாட்டிலாக வாங்கிக்கலாம். அது வந்து ஒரு 10 டிராப்ஸ் வரைக்கும் ஒரு வாளி தண்ணியில். எதை தொட்டாலும் எனக்கு தடையாக இருக்குது, எதையுமே பாசிட்டிவாக சிந்திக்க முடியல, எனக்கு ஒரு விரக்தி, எதிர்காலத்தை பற்றிய பயம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள்ல இன்றைக்கி நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க. இவங்களுக்கு வந்து vastu தான்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு vastu நிபுணர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ சரவணாதேவி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு இனிமையான வணக்கத்தை சொல்லலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா நற்பவி.
நல்லா இருக்கீங்களா அம்மா?
நல்லா இருக்கேம்மா, சிறப்பாக இருக்கேன்.
நிச்சயமா உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் கேட்டு நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில வந்து பல மாற்றங்களை எல்லாம் சந்திச்சிருக்காங்க. குறிப்பா சில பேருக்குடைய வாழ்க்கையில வந்து நடக்கிற சில விஷயங்கள் எப்படி அப்படி இருக்கும்னா, ரொம்பவே ஒரு அன்பான குடும்பத்துல இருப்பாங்க, ஒரு காதல் திருமணம் கூட பண்ணியிருப்பாங்க. ஆனா சடனா வந்து ஒரு வீட்டை சேஞ்ச் பண்ணுவாங்க. சேஞ்ச் பண்றப்போ அவங்களுக்குள்ள வந்து சந்தேகம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பேய் ஆட்ட ஆரம்பிச்சிடும். அது அவங்களுக்கும் சாதாரணமா வந்து வர்ற கால்ஸா இருக்கட்டும், இல்லது வேற ஏதோ விஷயமா இருக்கட்டும், இப்ப எல்லாமே கையடக்க தொலைபேசி குழக்குள்ள தானே சிக்கலை வந்து சரமாரி ஆரம்பிக்குது.
ஆமாம் ஆமாங்க.
அப்படி வந்து கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், இந்த சந்தேகம் அப்படிங்கிறது பிடிச்சாலே குடும்பத்துல மிகப்பெரிய அளவு சரிவு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி இந்த வீடுகளை மாத்துறதால சந்தேகம் குடும்பத்துக்குள்ள வந்து மிகப்பெரிய பிரச்சனை, அது மனமுறிவு வரைக்குமே சில நேரத்துல கொண்டு போய் விட்டுரும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இதுக்கு vastu என்ன மாதிரியான மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் அல்லது மிகப்பெரிய பிரச்சனையும் ஏற்படுத்துது?
அதாவதுங்கம்மா, இந்த நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, இந்த காதல் திருமணம் அப்படிங்கிறதே வந்து ஒரு வீட்டில் வந்து வடமேற்கு பாதிப்பு இருந்தால் தான் அங்கே லவ் மேரேஜே நடக்கும். First point. அதில் இந்த வடமேற்கு பிரச்சனை இருக்கிறதுல துல்லியமாக அதாவது வடகிழக்கு கட்டாயிருக்கும், அல்லது வடமேற்குல உள்மூல படிக்கட்டு இருக்கும், அல்லது டாய்லெட் போட்டு அதுக்குள்ளே வந்து லோ ரூஃப் இறக்கியிருப்பாங்க. இதெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கிற விஷயம். ஆனால் நம்ம இருப்பியலில் நம்ம என்ன சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, 3 நிலைகளாக vastu பிரிக்கிறோம். அதாவது வீடுங்கிறது நம்மளோட ஆர்கன்ஸ், இன்னர் ஆர்கன்ஸ். வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில உள்ள இடம் அப்படிங்கிற அந்த செட்பேக் அப்படிங்கிறது நம்மளோட உடம்பு. காம்பவுண்டுக்கு வெளியில் இருக்கிற விஷயம் வந்து நம்ம உடம்புக்கு வெளியில் இப்போ நம்ம சுற்றி என்ன இருக்குது, இதுதான் 3 நிலைகளில் நம்ம vastu நம்ம இருப்பியல்ல சொல்கிறோம். இதில் குறிப்பாக நம்ம வந்து அதிகமாக பாதிக்கப்படுறது வடமேற்கு அப்படிங்கிறது வீட்டில் இப்போ நான் சொன்னது போல் உள்மூல படிக்கட்டு, டாய்லெட் கொடுத்து டாய்லெட்டில் லோ ரூஃப், இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கலாம். அது போலவே காம்பவுண்ட் காலி இடம் அப்படிங்கிறது வடக்குல வந்து குறைவாகவும் தெற்குல வந்து அதிகமாக எங்கெல்லாம் இருக்கோ அங்கே லவ் மேரேஜ் உறுதி. ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த காலி இடம் அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுரும். மூன்றாவது பார்த்திங்கன்னா, நம்ம வந்து காம்பவுண்டு போட்டிருப்பாங்க. காம்பவுண்டை கட் பண்ணியோ அல்லது காம்பவுண்டு சரியாக போடாமலோ அல்லது கார்னர் வந்து 90 டிகிரி வைக்காமலோ சில இடங்களில் போடுவாங்க. இதுலேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகும். ப்ளஸ் வந்து நம்ம கையில் இல்லாத ஒரு விஷயம், நம்ம சைட்டுக்கு அடுத்தது, நம்ம வீட்டுக்கு அடுத்தது, அது பக்கத்து வீடாக இருக்கலாம், அல்லது ஒரு ரோடாக இருக்கலாம், அல்லது காலி இடமா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அங்கே என்ன இருக்குது வடமேற்குல அப்படிங்கிறத ரொம்ப கவனிக்கணும். இதில் நிறைய பாதிப்பு கொடுக்குற விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, காம்பவுண்டுக்கு வெளியில் ஒரு கார்பரேஷன் போர்வெல் இருக்க வாய்ப்பு இருக்குது, அல்லது வேறு ஏதாவது குழிகள் அங்கே வந்து திடீர்னு குழி வெட்டியிருப்பாங்க, அது வந்து மூடாமே விட்டுருப்பாங்க. இது எல்லாமே அந்த இடத்துல வந்து வடமேற்கு பாதிப்பு கொடுக்கும். அல்லது வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து இருக்கும். இது எல்லாமே ஃபஸ்ட்டு லவ் மேரேஜை கொண்டு வரும். கொண்டு வந்துட்டு இந்த லவ் ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொண்டு வரும், சந்தேகத்தை கொண்டு வரும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம மனசு அப்படிங்கிறது வடகிழக்கு, நம்ம மனசுல தோன்றக்கூடிய எண்ணங்கள் அப்படிங்கிறது வடமேற்கு. அப்போ நல்லா பாசிட்டிவாக போயிட்டுருக்கோம். அது புது வீட்டுக்கு போயிருந்தாலும் சரி, இல்லை இருக்கிற வீட்டிலே இருந்தாலுமே கூட ஒரு இது போல் வந்து தம்பதிகளுக்குள்ள ஒரு பிரச்சனையை கொடுக்கறது வடமேற்கு. அதை வந்து பிரிச்சிருமா அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தென்மேற்கு அங்கே மைனஸில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அங்கே 90 டிகிரி இல்லாமலோ அல்லது வடமேற்கில் ஒரு பள்ளம் இருந்தோ அல்லது மேற்கும் தெற்கும் அதிக காலி இடம் இருந்தோ அந்த இடத்துல வந்து தென்மேற்கு பாதிக்கப்படும் பொழுது பிரிவு அப்படிங்கிறது உறுதியாயிரும். அந்த பிரிவு சாதாரணமாக பிரிவு வராது. அங்கே அவமானங்கள், டைவர்ஸ் கேஸு, வழக்குகள், சொத்து மேலே வழக்குகள், பணம் கேட்டு வழக்குகள், இந்த மாதிரி ஏராளமான சிக்கல்களை கொடுக்கக்கூடியது தென்மேற்கு. அப்போ இந்த மனசு அப்படிங்கிற ஒரு விஷயத்த, சந்தேகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது வடமேற்கு. அந்த சந்தேகத்துக்கு பேசி முடிவு பண்ணிக்கலாம், 2 பேருக்கும் ஒரு கவுன்சிலிங் கொடுக்கலாம், அல்லது குடும்ப உறுப்பினர்களே வந்து நம்ம வந்து அதுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணலாம். அல்லது அவங்களே 2 பேரும் ஈகோ விட்டுட்டு ஒரு கன்வின்ஸ் ஆகிக்கலாம். எதுவுமே நடக்காது. வடமேற்கு பாதிப்பு இருந்தால் அந்த பிரச்சனை படிப்படியாக, அது ஏன்னா அது காற்று திசைன்னு சொல்கிறாங்க பஞ்சபூதத்தில். அப்போ அந்த இடம் பாதிக்கப்படும் போது எல்லா பிரச்சனையும் வேகமாக புயல் மாதிரி அடிக்க ஆரம்பிக்கும். ஏன் நடந்துச்சு, என்ன நடந்துச்சுன்னு புரிதலே இருக்காது. அது போலவே இந்த தென்மேற்கு கெட்டு போகும்போது டோட்டலாக பிரிச்சிரும். அது எத்தனை வருஷத்து லைஃபாக இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு மாறும் பொழுதோ, அல்லது இது புதியதாக லவ்மேரேஜ் ஆகி வர ஒரு வீட்லேயோ, அல்லது நான் அரேஞ்ச் மேரேஜே பண்ண வர இடங்கள்ல கூட இது மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வடமேற்கும் தென்மேற்கும் பாதிக்கப்படும் பொழுது சந்தேகம், குடிப்பழக்கங்கள், அதுவும் இந்த தென்மேற்கு பாதிக்கப்பட்டால் ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களோட கணவருக்கு தொடர்பு, பெண்களும் அந்த ஒழுக்க நிலையிலிருந்து தவறுறது, இது எல்லாவற்றையுமே கொடுக்கக்கூடிய தென்மேற்கு பாதிப்பு. தென்மேற்கும் தென்கிழக்கும் பாதிக்கப்பட்டால் இந்த அவமானம் அப்படிங்கிறத கொண்டு வந்து கொடுத்துரும். அது ஏதாவது ஒரு வகையில். இது வந்து ரீசெண்டாக இப்போ நான் ஒரு வீட்டில் பார்த்தேங்க. அதாவது அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கார், யூகேல இருக்கார் அவங்க ஹஸ்பண்டு. அவங்களுக்கு நேட்டிவ் வந்து மதுரை. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 2 பசங்க. கிட்டத்தட்ட பசங்களோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பையனுக்கு 24, ஒருத்தனுக்கு 20. இவ்வளோ பெரிய பசங்க இருக்காங்க. அந்த அவர் வந்து வெளிநாட்டிலே இன்னொரு பெண் கூட தொடர்பில் அவங்களுக்கு ஒரு பெண். அதில் வந்து லீகலாக அது வந்து சட்டப்படி அது செல்லாத ஒரு விஷயம். இருந்தாலுமே கூட சொத்தெல்லாம் அவர் பேரில் இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு பயமும் இருக்குது. ரெண்டாவது வந்து அவர் வந்து வெளிநாட்டில் அவருக்கு ஒரு பெண்ணு, ஒரு ஆண் குழந்தை, 2 குழந்தைங்க இருக்குது. இப்போ சட்டப்படி அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ இந்த சொத்துல பயம் வந்து பங்குக்கு வந்துருவாங்களோங்கிற பயம் ஒன்றும், ப்ளஸ் வந்து அது வந்து லீகலாக நம்ம ஒத்துக்க முடியாது அப்படின்னா கூட அந்த கணவரோட பிரிவை அந்த பெண்ணால் எப்படி தாங்கிக்க முடியும்? இதையெல்லாம் செக் பண்ணி பார்க்கும் பொழுது அங்கே வந்து vastu பிரச்சனையும் இருக்குது, ப்ளஸ் வந்து பிளாக் மேஜிக்கும் இருக்குது. இது பிராணிக் ஹீலிங்கில் என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. பிராணிக் ஹீலிங் மூலமாக வந்து ஒரு வீட்டோட எனர்ஜி பிளாக் மேஜிக் இருக்கா, செய்வினை பாதிகள் இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்மளால் கணிக்க முடியும். வாஸ்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பிராணிக் ஹீலிங்கில் அந்த எனர்ஜி கண்டாமினேட் ஆகும் பொழுது நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே போகும் பொழுதே அங்கே என்ன நிலையில் இருக்காங்க, அங்கே வாஸ்துவால் பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லை வேறு ஏதாவது பாதிப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த நிலையில் வந்து அந்த வீட்டில் வந்து vastu வந்து வடகிழக்கு தென்மேற்கு எல்லாமே சரியாக இருக்குது. ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரே ஒரு தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கு. வடமேற்கு வந்து ஒரு டாய்லெட் அப்படிங்கிற அமைப்பும் பக்கத்துலேயே உள்மூலை அந்த டிகிரி மாறும்போது வடமேற்கு வடக்கு அப்படிங்கிற அந்த 22 டிகிரியில் உள்மூலை படிக்கட்டும் வர்றதுனால அங்கே வந்து அந்த டோட்டலாக அந்த ஃபேமிலியோட ஒரு குழப்பத்தை உருவாக்கிடுச்சு. அந்த பசங்க 2 பேரும் அடுத்த லெவல் போக முடியாது. ஒரு எஜுகேஷன்லேயே ஆகட்டும், எதுலேயுமே முன்னாடி போக முடியாமல் ஒரு மன குழப்பத்தில் இருக்காங்க. கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். ஏன்னா இந்த மாதிரி vastu பாதிப்பு இருந்தாலே, வடமேற்கு பாதிப்பு இருந்தாலே அந்த மாதிரி ஒரு மனசு தொடர்பான விஷயம் வந்துடும். அதில் இந்த மாதிரி பிளாக் மேஜிக் இந்த மாதிரி இந்த விஷயங்களும் உள்ளே வந்துடுது. ப்ளஸ் வந்து வடமேற்கு பாதிக்கப்பட்டதுனாலையும், ப்ளஸ் வந்து அங்கே வந்து அந்த மனசு அப்படிங்கிறது மாறும் பொழுது இன்னொரு பெண்ணோட தொடர்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த தென்மேற்கு டிஃபால்ட்டாக அதில் வந்து இத்தனைக்கும் ரொம்ப டிஃபால்ட்டாக பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் ஒரு அடி காலி இடம் அதிகமாக இருக்குது. கிழக்கை விட மேற்கு வந்து ஒரு அடி தான் காலி இடம் இருக்குது. அந்த ஒரு அடி காலி இடத்தோட விளைவு இவ்வளோ பெரிய பாதிப்பு கொடுத்துருக்கு. இப்போ இதில் வந்து வாஸ்துல வந்து நம்ம வந்து தீர்வு கொடுத்தாச்சு. இருந்தாலும் இந்த பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க ரொம்ப நாளாக அவங்களா நம்ம அது நம்ம இல்லைன்னு சொல்லும்போது கூட சொன்னால் கூட அவங்க அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை எனக்கு தூக்கமே வர்றதில்ல, வீட்டில் எந்த பொருள் எடுத்தாலும் உடையுது, பசங்க சண்டை போட்டுக்கிறாங்க, பையன் வந்து பால்கனிலேருந்து குதிக்க பார்க்குறான், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ அப்போ வந்து நீ
ஓ! இந்த மாதிரி எண்ணங்களை கூட தூண்டுமா?
தூண்டும், கண்டிப்பாக எண்ணங்களை தூண்டும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கவனித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வாஸ்துவும் சரி பண்ணுங்க, அதுக்கு உண்டான வழிபாடுகளும் பண்ணுங்க, பாசிட்டிவாக இருங்க. வீட்டை வந்து அதாவது மாப் பண்ணும்போது ஒயிட் செஸ்னட் மலர் மருந்து ப்ளஸ் வந்து சால்ட்டு போட்டு மாப் பண்ணி விடுங்க. வீட்டில் வந்து நல்ல மல்லிகை, அதாவது ஃப்ரெக்ரன்ஸ் உள்ள நல்ல லில்லி பூ, மல்லிகை பூ இருக்கு இல்லைங்களா, அந்த ஃப்ரெக்ரன்ஸ் உள்ள பத்திகளை பொருத்தி வைங்க. டாய்லெட் முதல் கொண்டு எல்லா இடங்கள்லையும் ஊதுபத்தி வைங்க. 24 மணி நேரமும் தீபம் எரியட்டும். இழுப்பெண்ணெயில் தீபம் 24 மணி நேரமும் எரியட்டும். அப்போ அந்த நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது கிளென்சிங் ஆகும். கூடுதலாக இந்த வாஸ்துவும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. வாஸ்துவை கரெக்ட் பண்ணிக்கிறது பண்ணுற வரைக்கும் நம்மளோட வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நல்லா எனர்ஜெட்டிக்காக ஒரு ரூமை செலக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த இடத்துல தூங்குங்க. பசங்க அடுத்த லெவல் வந்து எஜுகேஷனுக்கு போக முடியலையா, 1 கிலோ பச்சை பயிர் வாங்கி அந்த பச்சை பயிர் ஒரு பில்லோ மாதிரி தைச்சி தலைக்கடியில் வச்சு தூங்க சொல்லுங்கள். புதனோட ஆதிக்கம், புதனோட பலம் அதிகமாகும், எஜுகேஷனில் நல்லா வந்துடுவான். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வந்து பெருமாள் கோவிலில் புதன்கிழமையில் காலை நேரத்தில் போயிட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து ஸ்ரீராம ஜெயம் டெய்லி 108 முறை எழுதுங்க. அது வந்து உங்களுக்கோட நெகட்டிவ்ஸை, உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலுமே கூட அது இல்லைன்னு உங்கள் மனசு ஃபஸ்ட்டு நம்புகிற அளவுக்கு உங்களை சுற்றி ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வாஸ்துலேயும் நிறைய பிரச்சனைகளை பார்க்க முடியுதுமா. அந்த vastu தவறாகும் போது எண்ணங்கள்லேயும் மாறுபாடுகள் வருது. இந்த பிளாக் மேஜிக் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. எப்படி நல்ல சக்தி தெய்வ சக்தி இருக்குன்னு நம்புகிறோமோ அது போல இதுவும் இருக்குதுங்கிறத நம்பித்தான் ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு மக்கள் நம்மளை தள்ளுறாங்க.
நிச்சயமா. அதாவது வாஸ்துல ஒரு அடி வந்து பிரச்சனையா மாறிடுது அப்படின்னா வாழ்க்கையே அடி வாங்கிடும் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ சொல்லியிருந்தீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அது போல வந்து பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு இடத்துக்கு போறீங்க, போகும்போதே உங்களுக்கு அந்த ஃபீல் வருது, இது ஏதோ பயங்கரமான பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்க.
இந்த வீட்ல இதுக்கு மேல ஒண்ணும் நீங்க இருக்காதீங்க, வேற வீடு மாறி போயிருங்க. இல்லது 100% இந்த வீடு வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு நீங்க புதுசா வந்து இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு கட்டிடம் அமைக்கணும் vastu பிரகாரம் அப்படின்னு நீங்க பார்த்த ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு சொல்ல முடியுமா?
நிச்சயமா இருக்குங்கம்மா. அதாவது ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி பார்த்தேங்க. பெருந்துறையில பார்த்தேன். அங்க வந்து ஒரு வீடு வந்து பழமையான வீடு. இந்த பழைய காலத்துல இந்த சுண்ணாம்பு இதெல்லாம் கடுக்கா பொடி இதெல்லாம் போட்டு கட்டின வீடு. அது வந்து வடக்கு பார்த்த வீடு. அந்த வீட்டுக்கு அதாவது ஜிபிஎஸ் லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க. இருந்தாலும் அது நெறைய கன்ஃப்யூஷனா இருந்துச்சு. அப்ப அங்க ஒரு இடத்துல நிறுத்தி டிரைவர்ட்ட சொல்லி நான் வந்து வழி கேட்க சொன்னேன். அந்த குறிப்பிட்ட அந்த நபரோட பேர் சொன்னேன். "அந்த வீட்டுக்கா போறீங்க? அந்த வீடு பேய் வீடு" அப்படின்னு அவங்க அட்ரஸ் சொல்றவங்க சொல்றாங்க. என்ன இப்படிலாம் சொல்றாங்களே அப்படின்னு, அதாவது அமானுஷ்யம் நிறைஞ்ச இடங்கள அந்த மாரி சொல்லுவாங்க அவங்க, கிராமப்புறங்கள்ல. அப்ப அங்க போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி அமானுஷ்யம் ஒண்ணும் இருக்கிற மாரி எனக்கு தெரியல. ஏன்னா அது இருந்தா என்னால ஃபீல் பண்ண முடியும். இருந்தாலும் என்னன்னா, அங்க வந்து அந்த விரக்தியான மனிதர்கள் இருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வடமேற்கு, மேற்கு பகுதியில கிணறு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து இழப்புகள குடுத்துட்டே இருக்கும். ஒரு விவசாய பூமியில ஜென்ரலா வந்து ஒண்ணா வந்து வடகிழக்குல வீடுகள கட்டிருவாங்க. அல்லது வடமேற்கு வீடுகள் தான் விவசாய பூமியில அதிகமா இருக்கும். அங்க வந்து தென்மேற்குல தான் கிணறு அதிகமா இருக்கும். அப்ப இதெல்லாம் வந்து ஒவ்வொன்னையும் நம்ம யோசிச்சு நம்ம வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, கோணங்கள், திசை முறிவுகள் அங்க ஏற்படுறதுக்கும், பிளஸ் வந்து இந்த மாதிரி கிணறு வந்து நான் பார்த்த வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டிலருந்து ஒரு 5 அடியிலேயே வந்து அந்த கிணறு இருக்கு. அந்த கிணறு வந்து பல உயிர்கள உள்வாங்குனதா இருக்கு. பண்ணிக்கணும்னு யாராவது அந்த ஊர்ல சூசைட் பண்ணிக்கணும்னா அந்த கிணத்துக்குள்ள தான் வருவாங்களாம். இப்படியெல்லாம் ஒரு கதை இருக்கு அந்த ஊர்ல. அதனால அந்த வீட்டுக்கே அந்த மாரி பேர் வந்துருச்சு. அந்த வீட்டோட ஓனர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நெறைய சம்பவங்கள் அவங்க யாரோ எங்கேயோ இருப்பாங்க. ஆனா இங்க வந்து விழுந்து சாவுவாங்க. அப்போ யாரோ எங்கேயோ இருப்பாங்க. ஆனா இங்க வந்து விழுந்து அவங்க சாகுற ஒரு நிலைக்கு வரும்போது, ஒரு போலீஸ் கேஸு இந்த மாதிரி நெறைய அவமானங்கள். இதெல்லாம் ஏன்னு பார்த்தீங்கன்னா, வந்து தெற்கு அதிக இடம். வடக்குல வந்து 1 ஏக்கர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ த தெற்குல வந்து பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் பூமி இருக்கிற அளவுக்கு அந்த வீட்ட கட்டியிருக்காங்க. அதாவது வடகிழக்க மொத்த பூமியில 4ஆ பிரிச்சா வடகிழக்குல இருக்கிற மாதிரி அந்த வீடு கட்டியிருக்காங்க. அப்ப மேற்கும் அதிக காலி இடங்கிறது பல ஏக்கர்ஸ் வந்துருச்சு பூமி, விவசாய பூமி. அது போலவே தெற்கும் வந்துருச்சு. கூடுதலா வடமேற்குலே கிணறு வந்துருச்சு. அப்ப ஒட்டு மொத்தமா வடமேற்கு பாதிக்கப்பட்டா, அங்க உள்ள குடும்ப உறுப்பினர்களோட மனசு எப்பவுமே ஒரு பயத்தோடையும், ஒரு விரக்தியோடையும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், தடைகள், தாமதங்களையும் ஏற்படுத்தும். பிளஸ் வந்து அடுத்தது வந்து தெற்கும் மேற்கும் பாதிக்கப்பட்டதுனால, அங்க வந்து அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. இதுல அந்த கிணறு பழி வாங்குனது இவர்களோட ஒரு பையனையும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிணறுக்கு வந்து சுற்றுச்சுவர் கிடையாது. அதுவே நல்ல பெரிய கிணறு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டோட பையனே இரவு நேரங்கள்ல வெளியில தான் டாய்லெட்டு கிராமப்புறங்கள்ல பெரும்பாலும் பழைய காலத்து வீடுகள்ல வச்சிருப்பாங்க. அந்த டாய்லெட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு நேரா வீட்டுக்கு வர பையன் இப்படி கிராஸா போயிட்டான். அவனே தூக்க கலக்கத்துல அந்த கிணத்துலயே இறங்கிட்டான். அப்ப அடுத்த நாள் மதியம் வரைக்கும் அவன் வெளியில எங்கேயோ போயிருக்கான்னு நினைச்சிட்டு இருந்து பிறகுதான் அவங்க கண்டுபிடிக்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஆண் வாரிசையும் அங்க குறைச்சிருச்சு. ஏன்னா வடகிழக்குல வீடு வந்ததுனால, தெற்கும் மேற்கும் அதிக பூமி இருந்ததுனால, நிறைய பல ஏக்கர்ஸ் இருந்ததுனால அங்க வந்து அந்த ஆண்களை பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தென்மேற்கு கொடுத்து உயிரிழப்பே கொடுத்துருச்சு. அதை யார் யாரோ இறக்கணுங்கிறதுக்கு காரணமான அந்த கிணறு இந்த வீட்டுல ஒரு ஆணையும் ப்ளஸ் வந்து இறந்தவர்களோட லிஸ்ட்டை எடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஆண்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. இந்த இந்த vastu வந்து அதுக்கு எப்பெல்லாம் பசிக்குதோ, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எப்பெல்லாம் அதுக்கு இறை வேணும்னு கேட்குதோ அப்பெல்லாம் அது உயிராகவோ பொருளாகவோ பணமாகவோ வாழ்வியலாகவோ இந்த மாதிரி சண்டைகள் சச்சரவுகள் டைவர்ஸாகவோ எதையாவது ஒரு துன்பத்தை கொடுத்து அதுதான் அதுக்கு சாப்பாடு. இது வந்து எனர்ஜி சப்ஜெக்டு. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி விஷயங்களை அந்த இடம் அந்த பூமியில தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த வீட்டுக்கே பேர் பேய் வீடுன்னு வச்சுட்டாங்க இந்த மக்கள் சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது இப்போ அவங்களுக்கு என்ன தீர்வு கொடுத்தோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ அந்த இடத்துல வந்து வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட் பண்ணினாலும் அந்த இடத்துல நிச்சயமா ரிசல்ட் கிடைக்காது. ஏன்னா ஒட்டு மொத்தமாக அந்த வீட்டை வந்து அமானுஷ்யம் நிறைஞ்ச வீடாவே மாத்திட்டாங்க மக்கள் சொல்லி சொல்லி சொல்லி. அப்போ வடமேற்குல கிணறும் ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழைய வீட்டை விவசாயத்தில் வரக்கூடிய தானியங்கள் நெல் கடலை இந்த மாதிரி வர்றதெல்லாம் அதில் அடுக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் பகல் நேரத்தில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஏதாவது அங்கே வேலை இருந்தால் கூட செய்யுங்க, தப்பு கிடையாது. ஆனால் இந்த கிணறு இருக்குது இல்லைங்களா, வடமேற்கில் ஒரு கிணறு இருக்குது இல்லைங்களா, அந்த கிணறு வந்து வடகிழக்கில் வர்ற மாதிரி ஒரு ரூமு 16க்கு 16 போட்டு அதுக்குள்ளேயே டாய்லெட் அட்டாச்சு டாய்லெட் ஒன்று கொடுத்து அந்த வீட்டை இப்போ செப்பரேட் பண்ணிட்டு அந்த கிணத்தையும் வீட்டையும் செப்பரேட் பண்ணி எந்த கிணறு வந்து நமக்கு மைனஸாக இருந்துச்சோ அந்த கிணத்தை வந்து இருப்பியல் வந்து பாசிட்டிவாக பண்ணிடும். அதற்குண்டான கோணங்கள் அதை கரெக்டாக பிரிக்கணும். 16 டிவிஷன்ஸாக கரெக்டாக பண்ணி அந்த வடகிழக்கில் அந்த கிணறு இருக்கிற மாதிரி ஒரு ரூமை நம்ம போட்டு அந்த இடத்துல தூங்கும் பொழுது, ஏன்னா தூங்கும் பொழுது தான் இந்த vastu வேலை செய்யுது. சயன அறை, வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற கான்செப்ட் மாதிரி இந்த வடகிழக்கில் இந்த கிணறு வர மாதிரி உச்சப்படுத்தி ஒரு ரூமை போட்டாச்சு. பழையபடிக்கு அங்கே போய் சமைக்கலாம், பழைய வீட்டில் பழைய வீட்டை பயன்படுத்திக்கலாம், தானியங்களை அடுக்கி வச்சுக்கலாம், யாராவது வர்றாங்களா உட்கார வச்சு பேசலாம், இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது இந்த vastu. ஆனால் தூங்குறது மட்டும் அந்த கிணறு வடகிழக்கில் வர மாதிரி பண்ணியிருக்கோம் பாருங்க, அந்த ரூமில் தூங்கும் பொழுது இழந்த அனைத்து செல்வங்களையும், அது பொருளாதாரமாகட்டும், ஆரோக்கியமாகட்டும், வாழ்வியல் ஆகட்டும், எல்லாவற்றிலும் பல மடங்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கையிலேயே ஒரு பிளான் போட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இதை வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக இன்ஜினியர்கிட்ட கொடுத்து பிளான் போட்டு எனக்கு அனுப்பணும். நான் என்னோட மேற்பார்வையில் நீங்கள் இந்த ரூமை போடணும். நான் வந்து செக் பண்ணுவேன் திரும்பவும். நான் வந்து 4 கார்னர்ஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி 90, 90 மைனஸ், 90 ப்ளஸ்ன்னு இருக்கணும். இவ்வளோ ஹைட் இருக்கணும். இந்தந்த இடத்துல ஜன்னல்கள் இருக்கணும். ஜன்னல்களுக்கு இது போல் ஸ்க்ரீன் நான் சொல்கிற மாதிரி போடணும். சரௌண்டிங்கில் என்னென்ன எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கேன். கூடுதலாக அந்த கிணறு வந்து ரொம்ப பாலடைஞ்சு நிறைய முட்புதர் மாதிரி இருந்துச்சு. அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணணும். ஆளை வச்சு க்ளீன் பண்ணுங்கள். நிச்சயமாக vastu உங்களை ஒன்றுமே பண்ணாது, 100% கேரண்டீட். ஏன்னா ஒரு vastu பார்க்கறதுக்கு vastu நிபுணருக்கு தெளிவான மனசு வேணும். ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு வந்து ஒரு இடத்துக்கு, ஒரு வீட்டுக்கு நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க, போயிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு 90 டேஸ்லேருந்து 9 மந்த்ஸுக்குள்ளே ரிசல்ட் கொடுக்கணும்.
அடுத்து நம்ம எப்பவுமே நீங்க சொல்ற தகவல்கள் தான், அதாவது சுவிட்ச் வேர்ட்ஸா இருக்கட்டும், நம்பர்ஸா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் சொல்லுவீங்க. இப்போ இந்த கிரகங்களினுடைய பாதிப்புகளால தசாபுக்திகள்ல நிறைய பிரச்சனைகள்ல வந்து சிக்கி தவிச்சிட்டு இருப்பாங்க. குறிப்பா ஏழரை சனியா இருக்கட்டும், சனியுடைய தாக்கங்கள், இந்த மாதிரியான தாக்கங்கள்ல இருந்தெல்லாம் விடுபடணும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மலர் மருந்து நீங்க வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்கன்னா எது சொல்லுவீங்க?
சொல்லாங்கம்மா, இது ஏழரை சனி ஆகட்டும், சனி திசை நடக்கட்டும், இல்லை அதெல்லாம் கூட ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லைங்க, கிரகம் எனக்கு நல்லா தான் இருக்குது.
அதுக்கு எப்படி பயன்படுத்தணும்?
ஆனால் எதை தொட்டாலும் எனக்கு தடையாக இருக்குது, எதையுமே பாசிட்டிவாக சிந்திக்க முடியல, எனக்கு ஒரு விரக்தி, எதிர்காலத்தை பற்றிய பயம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள்ல இன்றைக்கி நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க. இவங்களுக்கு வந்து vastu தான் தீர்வு, நிரந்தர தீர்வு. இருந்தாலும் அது உடனே எல்லாராலையும் சரி பண்ண முடியல, எல்லாராலையும் ஒரு கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு பார்க்க முடியல. அந்த நிலையில் வந்து மஸ்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்குது. இந்த மலர் மருந்து வந்து ஒரு 200 ml ஒரு பாட்டிலாக வாங்கிக்கலாம். அதாவது கான்சன்ட்ரேஷனோடு இருக்கிறது, அதை மிக்ஸ் பண்ணாமல், பாட்டிலாக மிக்ஸ் பண்ணாமல் தரமாக இருக்கிறத ஒன்று வாங்கிட்டு அது வந்து ஒரு 10 ட்ராப்ஸ் வரைக்கும் ஒரு வாளி தண்ணியில் போட்டு குளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பயன்படுத்தணும். அப்போ தான் நம்மளோட ஆறா கிளென்சிங் ஆகும். அதுக்கப்புறம் அதில் வந்து பில்ஸ் மாதிரி உருண்டைகள், சீனி உருண்டைகள் மாதிரி இருக்கும். அது காலையிலையும் இரவு நேரத்துலையும் சாப்பிட்ட பிறகு 4 4 பில்ஸை எடுத்துக்கிறதும் ஒரு மனசில் உள்ள அந்த தடைகள், நெகட்டிவ்ஸு இது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணும். இது ஏழரை சனியோட தாக்கத்தை வெகுவாக குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, தள்ளுவண்டி கடை கூட நடத்தட்டும், இல்லை பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி எல்லாருமே ஜோதிடத்தை ரொம்ப சூப்பராக மனசில் வச்சு எனக்கு இந்த லக்னம் இத்தனாம் இடத்துல இந்த கிரகம் இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து நம்மளோட இந்த மாதிரி மீடியாக்கள் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வை நிறைய கொடுத்துருக்கு. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து ஏழரை சனியாலேயோ இல்லை சனி இருக்கிற இடத்தாலேயோ உங்களுக்கு பாதிப்பு இருக்குது, இப்போ கிரக பெயர்ச்சிகளாலேயோ பாதிப்பு இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து தொழில் பண்ணுறவங்க எல்லாரும் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 9 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு அதாவது உளுந்து வடை வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் சனிக்கிழமை மட்டுமாவது, ஏன்னா செக்கில் ஆட்டின ஒரு நல்ல தரமான நல்லெண்ணெயில் உங்களோட வியாபார நிறுவனங்களில் தீபம் ஏற்றுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆள்லாம் வச்சுலாம் வேலை வாங்கலைங்க, எங்களுக்கு ஒரு நாங்களே பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் எங்களுக்கு இதுலேருந்து பாதிப்பு நீங்கணும் அப்படின்னா இதே உளுந்து வடையை அந்த டைமில், இந்த காலம்தான் ரொம்ப முக்கியம். எத்தனையோ பரிகாரம் நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. இதுக்கு எங்கே ரிசல்ட் கிடைக்கணும்னா சரியான நேரம், இந்த நேரம் தான். அதே மாதிரி ஒருத்தர் லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படின்னா நேரம் தவறாமை பர்ஃபெக்டாக இருக்கணும். 10 மணின்னா 9:55க்கு அந்த இடத்துக்கு ரீச் ஆயிடணும். இது வந்து பெரிய வெற்றியாளர்களோட ரகசியம் இது. அது போலவே அந்த டைமில் அந்த 9 to 10:30க்குள்ளே உளுந்து வடை கார்ப்பரேஷன் ஒர்க்கர்ஸ், அதாவது தூய்மை துப்புரவு பணியாளர்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். அல்லது யாராவது மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கலாம். இவங்கெல்லாம் சனியோட அம்சம். இவங்களுக்கு இந்த உளுந்து வடை அப்படிங்கிறத கொடுக்கும்போது ராகு, அப்போ அங்கே இந்த சனி ராகு சேர்க்கை பிரம்மாண்ட வளர்ச்சி, நல்ல தொழில் நடக்கும், நல்ல வாடிக்கையாளர் வருவாங்க, பெரும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இது வந்து இதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த சனியோட தாக்கத்தை தீர்க்கிறதுக்கு மஸ்டர்ட் போட்டு குளிச்சிக்கலாம், பில்ஸாக எடுத்துக்கலாம். நம்மளோட வியாபார நிறுவனங்கள்லையோ பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையோ வீடுகள்லையோ மஸ்டர்ட் போட்டு தொடச்சி விடலாம். ப்ளசண்ட்டாக இருக்கும், அமைதியாக மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். அதுமாதிரி இந்த மாதிரி பிளாக் கலரு ஊதுபத்திகள், நேம் சொல்ல வேண்டியதில் பிளாக்ல போட்டு பிளாக் அந்த பாக்ஸே வந்து பிளாக்ல வந்திருக்கும். அந்த மாதிரி ஊதுபத்திகள் அது கொஞ்சம் ஃப்ராக்ரன்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹாட்டாக இருக்கும், நிறைய வரும், ரொம்ப வாசனை வரும். இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றாவது ஒவ்வொரு ரூமுக்கும் ஏற்றி வைக்கலாம், நம்மளோட பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் ஏற்றி வைக்கலாம். இதெல்லாம் என்னென்னா இந்த தடைகள் தாமதங்களை அப்படியே கிளென்சிங் பண்ணும். நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து இந்த எனர்ஜி தான். அந்த டைமில் கரெக்டாக செஞ்சிட்டோம் அப்படின்னா அற்புதமாக ஒரு நல்ல விஷயங்களை நமக்கு கொடுக்க காத்திருக்கும். காலத்தை பயன்படுத்தினால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். நிறைய விஷயங்களை நான் இதை அனுபவிச்சிருக்கேன், கற்றுக்கிட்டு இருக்கேன்.
நிச்சயமாமா. அதாவது ஒரு மகத்தான ஒரு மலர் மருத்துவத்தை வந்துட்டு இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு வந்து சொல்லியிருக்கீங்க. அதை தாண்டியும் பரிகாரங்கள் காலம் தவறாம செய்யணும்.
நிச்சயமா காலம்தான். சில விஷயம் கடன் கட்டணுமா, இந்த காலம், அந்த காலம் தான் முக்கியம். ராகு காலம் அப்படிங்கிறத பயன்படுத்தாமல் விடணுங்கிறது இது எங்கேயுமே ரூல் கிடையாது. ராகு காலம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம்.
நிச்சயமாமா. அதாவது பல விஷயங்களை எங்களுடைய நேயர்களுக்கு பகிர்ந்து கொண்டீங்க. அது அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கு. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்கம்மா.
நன்றி நற்பவி.
சுமார் 160 விருதுகள் நான் வாங்கிவிட்டேன். ஆனால் சலங்கையே ஒரு விருதாக அளித்திருப்பது ஒரு பெரிய நிறைவை எனக்கு அளிக்கிறது.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. VVD, 80 years of legacy in consumer goods.
Aachi Badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.